கோட்டைக்கு ஒருவர் வர வேண்டும் என்றால் sengottaiyan சுற்றி சுற்றி வராங்க. sengottaiyan எவ்வளவு காலமாக இருக்கிறார், எவ்வளவு கவனமாக இருக்கிறார் என்பது பல சோதனைகளை நீங்கள் பார்த்திருக்க கூடும். ஆக நான் தெளிவாக இருக்கிறேன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, ஏன்னா இவர் போலீஸ் வந்து போட்டாங்க. நான் ஒன்று சொல்லவில்லை, அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா நான் என்றைக்குமே தலைவன் சொன்னதில்லை, தொண்டனை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு வழியில் கொண்டு போய் உள்ளான்னு பார்ப்பீங்க. கேட்பாங்க, ஏன்டா கழட்டி விட்டாங்கம்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. அதெல்லாம் சொன்னோம்னா தப்பாக போயிடும். இன்றைக்கு ஐடி என்று சொன்னார்களே, நான் கவலையை அன்றைக்கு பேரூரிலே மருத்துவ இங்கே இருக்கிற ஆலயத்திலே வழிபட்டு விட்டு என் உடம்பு சரியாக இருக்கிறதா என்று மார்க்ஸ் செக்கப் பண்ணுறதுக்காக போன கோயம்புத்தூருக்கு கோவை மெடிக்கல் சென்டர். எல்லாம் ஆல்ரைட், உனக்கு நல்லா இருக்குன்ட்டாங்க. இதே போதுமடா சாமின்ட்டார். ஆறு டாக்டர் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நான் வரபோது கேட்டாங்க, என்ன ரகசிய கூட்டம் பத்திரிக்கை ஓட்டு இருக்குதுன்னு கேட்டேன் நான். பாருங்க, தட்டு இருக்குது பார்த்துக்கங்க, திருநீர் இருக்குது பார்த்துக்கங்க, நான் சட்டை பாருங்க, சிலுக்கு சட்டையோடு தான் வந்திருக்கிற பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டி நீங்கள் சாமி விட்டு போனீங்க. பௌர்ணமி நல்ல நாள் என்னைக்கு நடக்குது? இன்னைக்கு புரட்சித்தலைவர் பிறந்த நாள், நூத்தி எட்டாவது பிறந்த நாள், பௌர்ணமி திருநாள் இங்க நடக்குது. மறந்துடாதீங்க. இதை அவங்கள்ட்ட சொன்னேன். அப்பவும் போகல, நான் வர வரைக்கும் இருந்தாங்க. ஏதாவது கிடைக்குமா? எதுவும் கிடைக்காது, கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஏதாச்சும் கிடைச்சிருமா அதை போட்டு ரெண்டை போட்டு ராத்திரி பகல என்னை தூங்கக்கூடாது, அதுலேயும் தூங்கக்கூடாது, ஏனுங்க எதிர்கட்சியும் தூங்கக்கூடாது. எதுக்கப்பா? sengottaiyan எவ்வளவு காலமாக இருக்கிறார், எவ்வளவு கவனமாக இருக்கிறார் என்பது பல சோதனைகளை நீங்கள் பார்த்திருக்க கூடும். ஆக நான் தெளிவாக இருக்கிறேன். அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, ஏன்னா இவர் போலீஸ் வந்து போட்டாங்க. நான் ஒன்று சொல்லவில்லை, அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரவும் சாதாரண நடக்குது. விநாயகர் சதுர்த்தி நடக்கிற போது நம்ம நம்முடைய நகர செயலாளர் பிஜேபி அவருக்கு ஒரு போலீஸ் போட்டு பின்னால் பைக்கில் வந்துட்டு இருப்பார். இது என்னன்னா பாதுகாப்பு என்பது கண்காணித்து வருவது காவல்துறை. எது நடந்துடக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, நல்லா நடக்கணும். அவங்க போட்டாங்க, நான் ஒன்றும் தெரியாது எனக்கு. இதுதான் நிலைமை. அதில் ஒருத்தர் கேட்டாங்க, நீங்கள் சொன்னீங்களா? ஆனால் நான் எங்கப்பா சொன்னேன். எத்தனை செய்திகள் வரும் பாரு sengottaiyan பாரு, சுற்றி சுற்றி கோட்டைக்கு ஒருவர் வர வேண்டும் என்றால் sengottaiyan சுற்றி சுற்றி வராங்க.
ஏப்பா நான் என்ன பண்றேன் சொல்லுங்க? மக்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர் கூட பார்க்குற நாட்கள் இருக்குது. சத்திக்கு வேலைக்கு தெரியும், கதை காலைக்கு எதிர்க்கு பார்த்தா ஒரு நாளைக்கு உள்ளே அவர் நுழைஞ்சு வர முடியாது. கோபி யூனியன் ஆஃபீஸில் ஐநூறு பேர் கொண்டிருப்பான். இது சகஜமாக நடக்கிறது. அது என்னமோ பத்திரிக்கை கொடுக்க வந்தாங்க அவங்க. அந்தியூர் நாளை காலையில் கூட்டம், நாளை மாலை, அடுத்த நாள் பவானி சேகர். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இதெல்லாம் ஒரு செய்தியாக செல்ல வேண்டும் என்ற முறையிலே பல்வேறு நிலைகளை இன்று நாம் பணியாற்றி வருகிறோம். செய்தியாளருக்கு தேவைதான், ஏதாவது செய்தி கிடைக்குமா, என்ன நடக்குதுன்னு கேட்கிற செய்தி அவருடைய கடமை. அந்த கடமையை தவறிவிடக்கூடாது என்பது தலைமை இடுகிற கட்டளை, அந்த தொலைக்காட்சியுடைய தலைமை. ஆகவே அதற்காக அவர் கஷ்டப்படுகிறார்கள். அவர் படுற கஷ்டம் பார்த்து நானே மனசு விட்டேன். என்னப்பா வெயிலும் கீழையும் போட்டிருக்கீங்க, போய் தண்ணியாக கொடுத்துருவாங்கப்பான்னு எனக்கே கஷ்டமா இருந்தது. என்னுடைய சகோதரர்கள், என் உயிரிலும் மேலான நேசிக்கக்கூடியவர்கள். நீ யாரிடத்துலையும் நான் வந்து வரைக்கும் பார்த்துருப்பீங்க, என்னுடைய நாற்பத்தி மூன்று நாற்பத்தி மூன்று ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் வெளிவோ ஒரு வார்த்தையும் கூட நான் தவறான வார்த்தையை பயன்படுத்தியதில்லை. இது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ஒரு நிமிஷத்தில் வந்து மாறிடுவான், படான்னு டென்ஷன் ஆயிடுவான். ஒரு நாள் கூட வந்தாலும் சிரிச்சுட்டு அவன் திட்டினாலும் கண்டு ஒரு கும்பிட போட்டு என்னப்பா தப்பு பண்ணிட்டு சொல்லப்பாங்கிறது. இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு. புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட நிலையிலே தான் நாம் இந்த பணிகளை ஆற்றி வருகிறோம். இன்றைக்கு தொழிற்கல்வி, நான் கோவை மெடிக்கல் சென்டர் இருக்கிற போது ஒரு டாக்டர் ரங்கநாதன் ஒருத்தங்க இருந்தார். நான் எழுபதாவது ஆண்டே அமெரிக்கா போயிட்டேன். என் பையன் இன்ஜினியராக இருக்கார், ஒருத்தர் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கார், ஒருத்தர் டாக்டர்னார். நீங்கள் போகிற போது எவ்வளோ பேர் இருந்தான்னு கேட்டேன். மொத்தமே நாங்கள் முப்பத்தஞ்சு பேர் தான் டாக்டரு போனோம். ஆனால் எனக்கு எத்தனை பேர் இருக்கான்னு கேட்டாங்க. சாஃப்ட்வேர் கம்பெனியில் மட்டும் கிட்டத்தட்ட தடுக்கி விழுந்தாலும் இருபதாயிரம் பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அமெரிக்காவில். அவர் சொன்னது நான் காலையில் அங்கே போய் பேசிட்டு இருக்கிற போது. அப்படி என்றால் இதை உருவாக்கியவர் யார்? புரட்சி தலைவர் ஜப்பானுக்கு சென்றார், அரங்கநாயகம் கூட சென்றார். சென்று திரும்பி வந்தவுடனே கல்வி அமைச்சருக்கு உத்தரவை வழங்கினார். தமிழ்நாட்டில் பொறியியல் கல்லூரிகள் உருவாக்குவது எப்படி, தமிழ்நாட்டில் உடனடியாக நேரடியாகவே கல்லூரிக்கு செல்வது எப்படி என்று உத்தரவு வழங்கினார். பியூசிக்கு செல்ல வேண்டியதில்லை, பிளஸ் டூ முடித்தாலே கல்லூரி.
தமிழ்நாட்டில் குறைந்த பொறியியல் கல்லூரிகள் செல்ஃப் ஃபைனான்ஸ் ஆரம்பித்தார். கடைசியில் இப்போ நானூத்தி தொண்ணூத்தி மூணு பொறியியல் கல்லூரி இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு பொறியியல் கல்லூரியிலே படிக்கின்றவர்கள் மூன்று லட்சம் பேர். அவர் சொன்னதை நான் பயந்து போயிட்டேன். அமெரிக்காவிலே இருபது லட்சம் பேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதுபோக வேற இன்ஜினியர்ஸ், மருத்துவர்கள் மற்றும் பல்வேறு துறையில் இருக்கின்றவர்கள் இருக்கிற பேர் இங்கே தமிழ்நாட்டை சார்ந்த மட்டும் அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சொன்னார். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், இதை உருவாக்கிய தலைவர் தான் மறைந்தும் மறையாமல் இன்றைக்கு புகழ்பாடி கொண்டிருக்கிற பிறந்த நாள் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அவரால் அந்த தலைவருடைய புனித பய பயணம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை நான் சொல்வதற்கு காரணம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் அன்றைக்கு திரையுலகத்திலே இருக்கிற போதுதான் அம்மா அவர்கள் ஒரு பாடலை பாடுவார். அப்போது அவரும் சினிமாவில் நடித்தார், அவரும் இருக்கிறார். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன் நீ, விழிகளில் நிறைந்தவன் நீ, வெற்றி திருமகன் நீ என்றார். வந்தார் வெற்றி என்ற இலக்கணத்தில் இருந்து மாறவில்லை தமிழ்நாடு. பதிமூன்று ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் தலை தூக்க முடியவில்லை, மறந்துவிடக்கூடாது. இதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், அந்த தலைவருடைய புனித பயணம் மக்களுக்கு ஆற்றுகிற நல்ல சிந்தனை, படிக்கின்ற இளைஞர்களை வாழ வைப்பது, நடுத்து இங்கே இருக்கிற ஏழை குடும்பத்தை நடுத்தர குடும்பமாக மாற்றி காட்டுவது, வரலாறு படைத்த தலைவர் அந்த தலைவர். ஆகவே அந்த தலைவருக்கு பின்னாலே உங்களால் சட்டமன்றத்திற்கு சென்றேன். அதற்கு பிறகு ஒரு சோதனை. எண்பத்தி ஒன்பதிலே புரட்சி தலைவர் பட்ட பாடுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. புரட்சி தலைவர் மறைகிறார். மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கத்தை யார் நடத்தி செல்ல போகிறார்கள் என்று தடுமாறிக் கொண்டிருக்கிற போது, தடுமாறுகிற கப்பலுக்கு மாலுமியாக இருந்த கப்பலை வழிநடத்தி சென்றவர் புரட்சி தலைவர் அம்மா என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன் நாம் அம்மா என்று அழைக்கிறோம்? என் தாயை நான் அம்மா என்று அழைப்பேன். தாயுடைய சகோதரியாக இருந்தால், பெரியவர்களாக இருந்தால் பெரியம்மா என்று அழைப்பேன். சிறியவர்களாக இருந்தால் சித்தி என்று அழைப்பேன். அத்தை என்று அழைப்பேன் வேறொருவராக இருந்தால். ஆனால் உலகத்திலே வாழுகிற அத்தனை பேரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதற்கு என்ன காரணம்? தாயுள்ளம் படைத்தவர்.
ஏழைகளுக்காக வாழ்ந்தார் புரட்சி தலைவரை போல. ஏழையின் கண்ணீரை துடைத்தார். பசியோடு யாரும் வாழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இருபது கிலோ அரிசி விலை இல்லாமல் முதல் முதலில் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே வழங்கிய பெருமைக்குரியவர் புரட்சி தலைவி அம்மா. இந்த தாலிக்கு தங்கத்தை வழங்கிய தாயுள்ளம் படைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். படித்தவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம், பட்டதாரி என்றால் ஐம்பதாயிரம் இந்தியாவிலே முதல் முறையாக வழங்கி காட்டினார். அது மட்டுமல்ல, பெண்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காக முப்பத்தி ஒன்பது லட்சம் பெண்களுக்காக சுயஉதவி குழுக்களை கொண்டு வந்தார். தன்னிச்சையாக பெண்கள் நடமாட வேண்டும் என்ற முறையில் இங்கே எத்தனை தாய்மார்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் சொன்னால் எனக்காக அல்ல, தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா இருக்கிறார் இன்னும் என்பதற்காக நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது எங்களுக்கு புரிய வேண்டும். ஏன்னு சொன்னால் அந்த தெய்வங்கள் தான் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது, மறந்துவிடக் கூடாது. நான் சொல்வதற்கு காரணம், அம்மாவுடைய பல்வேறு பணிகளை கண்கூடாக பார்த்தவன். அவர் விரலை காட்டி சொல்வதற்கு முன்னாலே என்ன நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டவன், மறந்துவிடக்கூடாது. கேட்பாங்க, ஏன்டா கழட்டி விட்டாங்கம்மா? அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. அதெல்லாம் சொன்னோம்னா தப்பாக போயிடும். அதுக்கு என்ன ப்ரெஷர் என்ன வந்துன்னு எனக்கு தெரியும், எனக்கு மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் அதே தாய் சொன்னார். ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால், பல்வேறு பணிகளை நாம் அவரோடு இருந்து ஆற்றினேன். முதல் முதலே காங்கேயத்திற்கு நாங்கள் தொண்ணூத்தி ஒன்றில் அழைத்து வந்தோம் முதலமைச்சரானவுடன். அப்போது புரட்சித் தலைவர் அம்மா கூறிய வார்த்தை இன்றும் என்னுடைய நெஞ்சத்திலே இதயத்திலே என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் இரண்டு துறைகளை அவருக்கு பெரிய துறையை தந்தேன்? கட்சியில் குழுவ விருப்ப செயலாளராக நான் ஏன் தந்தேன் என்று சொல்லி, எதை கொடுத்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர் sengottaiyan. நேற்று ஒரு சொல்லிட்டு போயிட்டார் ஒருத்தர், அதுவே. அதற்கு பிறகு மீண்டும் சொன்னார், எனக்காகவும் இந்த இயக்கத்திற்காகவும் எவனுமே தன் தலையிலே விழுகிறது என்றாலும் சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர். யாராச்சும் கேசட் கொண்டு வந்திருக்கீங்களா? ரெக்கார்டு கொண்டு இருக்குதா? போடு, தெரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல இருக்குதா?
நேரம் என்றாலும் துளி சலனத்திற்கோ சறுக்கலுக்கோ வழுக்கலுக்கோ இடம் கொடுக்காத கொள்கை உறுதியும் கொண்ட தலைமை மீது விசுவாசமும் உடையவராக இருந்ததால் தான் இன்று இத்தனை சிறப்புகளை பெற்று இருக்கிறார் அன்பு சகோதரர் sengottaiyan அவர்கள்.
ஏன்னா இது மாதிரி நிறைய பேசினாங்க ரெண்டு மூணு நிகழ்ச்சியில். அவருடைய தொண்டன் தொண்டராக இருந்த இயக்கத்தை உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன். நான் என்னைக்குமே தலைவன் சொன்னதில்லை, தொண்டன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்பவே புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஏதோ ஒரு வழியில் கொண்டு போய் உள்ளான்னு பார்ப்பீங்க. ஒவ்வொரு வேலையும் கேர்ஃபுல்லாக சொல்ல வேண்டிய இன்னைக்கு மட்டும். அப்புறம் எதை பேசுனா அடுத்த நாள் நம்ம கணக்கு போறதில்லை. ஆகவே தான் இதெல்லாம் சொன்னேன். இது மாதிரி அம்மா நிறைய பேசினாங்க, அதில் அதை கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டாங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.